வசந்த மாளிகைன்னு ஒரு படம், மயக்கம் என்ன இந்த மௌனம் என்னன்னு ஒரு பாட்டு எழுதினார். அதில் அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன், கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். இதான் சரணம். அவருக்கே உரிய பாணி என்னன்னா, டே அன்னத்தை தொட்ட பிறகு மது கிண்ணத்தை தொடப்படாது, எல்லாரும் போட்ட பிறகுதான் சாப்பிடணும், அதுக்கு பிறகு சாப்பிட்ட பிறகு பழையபடி போடும்னு நினைக்காத உடம்புக்கு கேடுன்ட்டார். இது அவருக்குள்ள பாடி. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். சிச்சுவேஷனா அது. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். அதுக்கு பெண் பாடுனா, கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். நான் மது அருந்தாமல் உன்னை விடமாட்டேன். உன்னை அல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். இந்த இடத்துல கம்பனையே மிஞ்சி நான் கண்ணதாசன். அந்த பெண் பதில் சொன்னா பாருங்க, உங்ககிட்ட அந்த உள்ளம் இருந்தா தானையா நீ இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு. உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன் நானே. இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்கின்ற விஷயத்தை போய் சொல்லுங்கிற இடத்தை தூக்கி சாப்பிட்டுட்டானையா கவியரசு. ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு படம், ஒரு பாட்டில் எழுதுவார் பாருங்க. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் மழவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். ரெண்டே வரிதான். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்னார். படத்துல கல்லூரி ப்ரொஃபஸர் நடிகர் திலகம் அவர்கள், வயசு அவருக்கு நாற்பது, ஸ்டூடெண்ட் தேவிகாவுக்கு வயசு பதினெட்டு, பதினெட்டு வயசு நாற்பதை காதலிக்கும். அவர் சொன்னார், டே இங்க பாருடா, இருபத்தி மூணு இருபதை காதலிக்கலாம், இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டை காதலிக்கலாம், முப்பது இருபத்தேழை காதலிக்கலாம், ஏன் நாற்பது கூட முப்பத்தஞ்சை காதலிக்கலாம், ஐம்பது கூட நாற்பத்தஞ்சை காதலிக்கலாம். ஆனால் ஒரு நாளும் வயசுக்கு மிஞ்சின காதல் என்பது வாழ்க்கைக்கு ஒத்து வராதுங்கிற விஷயத்தை அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் எப்போ இருபது இருபத்தஞ்சு கல்யாணம் பண்ணா, இருபத்தஞ்சு முப்பதை கல்யாணம் பண்ணா, ஆனா ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்னார். நாற்பத்தஞ்சு இருபதை கல்யாணம் பண்ணுனா இதுக்கு நாற்பதாகும் போது அதுக்கு வயசு எண்பதாக இருக்கும், அது தடம் புரண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற நுணுக்கத்தை கொண்டு வந்து காதல் பாட்டுக்குள்ள வச்சாரையா. இதை மாதிரி கண்ணியமான விஷயங்களை வேற எந்த கவிஞனாவது பதிவு செய்ய முடியுமா? ஒன்னா ரெண்டா இந்த மாதிரி ஓராயிரம் விஷயம் நாம சொல்லிக்கிட்டே.